திருநாவுக்கரச சுவாமிகள் அருளிய ஐந்தாம் திருமுறை திருத்தில்லை, பாடல் ஒன்பது. வில்லை வட்டப்பட வாங்கியவுணர்தம் வல்லை வட்டமதில் மூன்றுடன் மாய்த்தவன் தில்லை வட்டம் திசை கை தொழுவார் வினை ஒல்லை வட்டம் கடந்தோடுதல் உண்மையே. பாடலின் பொருள்: மேருவாகிய மலையினை வில்லாக வளைத்து திரிபுரத்து அரக்கர்களின் வலிமை வாய்ந்த வட்ட வடிவில் அமைத்து எப்போதும் திரிந்து கொண்டே இருக்கும் மூன்று கோட்டைகளையும் ஒரே சமயத்தில் அழித்த சிவபெருமான் எழுந்தருளியுள்ள தில்லைத்தலம் அமைந்துள்ள திசை நோக்கி தொழும் அடியார்களின் வினைகள் அவர்களிடமிருந்து மிக விரைவாக விலகி ஓடும் என்பது உண்மையாகும். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.